THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் சரோஜா தேவி ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவர் ஏற்று நடித்த ஒரு சில கதாபாத்திரங்கள் தான். பானுமதி, அஞ்சலி, பத்மினி, சாவித்ரி என பலம் வாய்ந்த நடிகைகள் வந்த குறுகிய காலத்தில் பின்னுக்கு தள்ளி தன்னுடைய முத்திரையை பதித்தார் சரோஜாதேவி. அவர் நடித்த படங்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க படமாக அமைந்தது கல்யாண பரிசு திரைப்படம்தான். ஸ்ரீதர் இயக்குநராக அறிமுகமான படமும் கல்யாண பரிசு திரைப்படம்தான். இந்த படத்தில் வசந்தி என்ற கதாபாத்திரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் குடிபெயர்ந்தார் சரோஜாதேவி. அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என அனைவராலும் செல்லமாக அழைக்கப்பட்டார். சரோஜாதேவிக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்த படம் நாடோடி மன்னன் திரைப்படம்தான். இப்படி பல படங்களில் நடித்து மக்கள் மனதை குறுகிய காலத்தில் வென்றவர். மேலும் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆருடன் அதிகமாக ஜோடி சேர்ந்து நடித்த நடிகைகளில் சரோஜா தேவியும் ஒருவர். ஜெயலலிதாவிற்கு பிறகு அதிக படங்களில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த பெருமை இவரையே சேரும். இந்நிலையில் சரோஜாதேவி பற்றியும் நாகேஷ் பற்றியும் சித்ரா லட்சுமணன் ஒரு தகவலை பகிர்ந்துள்ளார். அதாவது நல்லிக்குப்பம் செட்டியார் என்பவர் நாகேஷ் எழுதிய சிரித்து வாழ வேண்டும் என்ற புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சரோஜா தேவியை அழைத்து வந்தாராம். தமிழ்நாட்டிலே கலாச்சார பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் நெருங்கிய நண்பராக இருந்தவர்தான் இந்த நல்லிக்குப்பம் செட்டியார். எந்த நாளில் புத்தக வெளியீட்டு விழா வைத்திருந்தார்களோ அதே நாளில் சரோஜாதேவி லண்டன் செல்ல நேர்ந்ததாம். ஆனால் சரோஜாதேவி லண்டன் செல்லவில்லையாம். காரணம் நாகேஷ் மீது சரோஜாதேவி வைத்திருந்த மதிப்பும் நட்பும் தான் என சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். சரோஜாதேவியும் நாகேஷும் இணைந்து பல படங்களில் நடித்திருக்கின்றனர். அதனால் அவர்களுக்குள் ஒரு ஆழமான நட்பு இருந்தே வந்ததாம். அதனால் தான் லண்டன் செல்வதையும் நிறுத்திவிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சரோஜாதேவி வந்தாராம். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.